பிக் பாஸ் சீசன் நைனை விட்டு இந்த வாரம் எலிமினேட் ஆன நடிகை கனி அவர்கள் முதன்முறையா இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை பத்தியும் குறிப்பா எஃப்ஜே அவர்களை வச்சு மோசமா போன சில விஷயங்களுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில முக்கியமான விஷயத்த நடிகை கனி அவர்கள் இப்போ சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சி இப்போ இறுதி கட்டத்தை நோக்கி ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. இதுல இந்த வாரம் டபுள் எவிக்ஷன்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில நடிகை கனி அவர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு எலிமினேட் ஆயிட்டாங்க. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் இது ரொம்பவே அன்ஃபேரான ஒரு எவிக்ஷன், கனி அவர்கள் கண்டிப்பா ஃபைனல்ஸ் வரைக்கும் போயிருக்கணும் அப்படின்ற மாதிரி கோவமா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி முதன் முறையா நடிகை கனி அவர்களே என்ன சொல்லிருக்காங்கன்னா, பிக் பாஸ் வாய்ப்பு எனக்கு கிடைக்க நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். நான் இதுவரைக்கும் எங்க வீட்டை தாண்டி வேற எங்கேயுமே இருந்தது இல்ல. அப்படி இருக்கும் போது பிக் பாஸ் நிகழ்ச்சி என்னோட வாழ்க்கையில யாராலையுமே தர முடியாத ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்திருக்கு. மேலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எனக்கு எஃப்ஜே என்னோட கூட பிறக்காத தம்பி மாதிரி இருந்தாரு. அவரும் என்ன அக்காவா தான் நினைச்சு அவ்வளவு உரிமையா என்கிட்ட இருந்தாரு. ஆனா இந்த ஒரு நல்ல உறவை போய் வெளிய சில அறிவு இல்லாதவங்க ரொம்பவே மோசமாவும் தப்பாவும் பேசியிருக்காங்க. அதை பார்க்கும் போது அவ்வளவு கோவமா வருது. சி, இப்படிலாம் கூட மனுஷங்க இருப்பாங்களான்னு நினைக்கும் போது வெறுப்பா இருக்கு. யாரும் இதை தப்பா பேசாதீங்க. உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு. தப்பா பேசுறதுக்கு முன்னாடி உங்க குடும்பத்துல உள்ளவங்களை இப்படிதான் தப்பா பேசுவீங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு பேசுங்க அப்படின்னு தரமான பதிலடியா கொடுத்து முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை கனி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.